ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி. அழகு அழகு எங்கள் கணபதி அழகு. அழகு அழகு எங்கள் கணபதி அழகு. ஐந்து கரத்துடன் நிற்கும் ஐயன் ஆஹா பேரழகு. ஐந்து கரத்துடன் நிற்கும் ஐயன் ஆஹா பேரழகு. அழகு அழகு எங்கள் கணபதி அழகு. அழகு அழகு எங்கள் கணபதி அழகு. ஒற்றை கொம்புடன் நிற்கும் ஐயன் அழகோ பேரழகு. ஒற்றை கொம்புடன் நிற்கும் ஐயன் அழகோ பேரழகு. முந்திய தொந்தியில் நிமிர்ந்து நிற்கும் ராஜனின் மேனி பேரழகு. முந்திய தொந்தியில் நிமிர்ந்து நிற்கும் ராஜனின் மேனி பேரழகு. பறந்து விரிந்த விசால மார்பில் பூணூல் பேரழகு. பறந்து விரிந்த விசால மார்பில் பூணூல் பேரழகு. அருகம் புல்லும் எருக்கமாலை அணிகலனாய் அழகு. அருகம் புல்லும் எருக்கமாலை அணிகலனாய் அழகு. அழகு அழகு எங்கள் கணபதி அழகு. அழகு அழகு எங்கள் கணபதி அழகு. ஐந்து கரத்துடன் நிற்கும் ஐயன் ஆஹா பேரழகு. ஐந்து கரத்துடன் நிற்கும் ஐயன் ஆஹா பேரழகு. அழகு அழகு எங்கள் கணபதி அழகு. பக்தனின் உள்ளம் கவரும் கருணை கண்கள் கொள்ளை பேரழகு. பக்தனின் உள்ளம் கவரும் கருணை கண்கள் கொள்ளை பேரழகு. பக்தர் துயர்தனை துடைக்க விசிறி துருத்தும் அவன் செவி பேரழகு. பக்தர் துயர்தனை துடைக்க விசிறி துருத்தும் அவன் செவி பேரழகு. பெருத்த மேனிக்கு சிறுத்த வாகனம் மூஞ்சோறும் அழகு. பெருத்த மேனிக்கு சிறுத்த வாகனம் மூஞ்சோறும் அழகு. உலகம் வியக்கும் அழகிற்கழகு கணபதியே அழகு. உலகம் வியக்கும் அழகிற்கழகு கணபதியே அழகு.
அழகு அழகு எங்கள் கணபதி அழகு. அழகு அழகு எங்கள் கணபதி அழகு. ஐந்து கரத்துடன் நிற்கும் ஐயன் ஆஹா பேரழகு. ஐந்து கரத்துடன் நிற்கும் ஐயன் ஆஹா பேரழகு. அழகு அழகு எங்கள் கணபதி அழகு. அழகு அழகு எங்கள் கணபதி அழகு.